பாம்பன் புதிய தொடர்வண்டி பாலத்தின் நடுப்பகுதியில் இருநூறு டன் எடை கொண்ட செங்குத்து இருப்பு பாலம் நிலை நிறுத்தப்பட்டதை சுற்றுலா பயணிகளுடன் இணைந்து பொதுமக்கள் இனிப்பு ரொட்டி வெட்டி உற்சாகமாக கொண்டாடினர். புதுச்சேரி காந்தி வீதியில் பஜ்ஜி கடை நடத்தி வரும் ராஜம்மாள் பாட்டியை பாராட்டி பிரான்ஸ் இந்திய கலாச்சார நிறுவனர் பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார். முள்ளில்லாத மீன்கள் மற்றும் இறால்களை பயன்படுத்தி சுவையும் மணமுமாக ராஜம்மாள் பொரித்து தரும் பஜ்ஜி ஏராளமானோரை தன்வயப்படுத்தியுள்ளது. திருவாரூர் மாவட்டம் குடவாசல் அருகே பேரூராட்சி குப்பைகள் கொட்டும் இடமும் இடுகாடும் அருகருகே உள்ளதால் அவற்றிலிருந்து வெளியாகும் நச்சுப்புகை அருகாமையில் உள்ள குடும்பங்களை கடுமையாக பாதித்துள்ளது. முதியவர்களும் அங்கன்வாடி செல்லும் மழலையர்களும் நுரையீரல் தொற்றுக்கு ஆளாகியுள்ளனர்.
பின்னாடி பிணவாடைகள் கழிவு நிலம் போட்டு கொளுத்திட்டு இருக்காங்க. ஏற்கனவே பேரூராட்சியில் சொன்னோம், எந்த ஆக்ஷனும் எடுக்கவில்லை. சுமார் நூற்றம்பது வீடு வீடு இங்கே இருக்குது, வசிக்கிறாங்க சொந்த இடத்துல. அவங்கவுங்க இந்த வயசானவங்க முடியாதவங்களாம் இங்கே இருக்கும்போது என்ன செய்கிறாங்க, அவங்க என்னால் இல்லைப்பா எனக்கு நோய் நொடி நிறையா வருது, என்ன நான் வந்து இங்கே இருக்க முடியல அப்படின்னு சொல்லும்போது பெற்றவங்க என்ன செய்கிறாங்க, சரி அப்பா அப்பா அம்மா முக்கியம்னு சொல்லிட்டு அவங்களும் வீட்டை காலி பண்ணிட்டு வாடகைக்கு போட்டு போயிடுறாங்க. சும்மாவே பார்த்தீங்கன்னா நாலஞ்சு வீடு கிடக்கு. பின்னாடி பாருங்கள், புகைச்ச அவ்வளோ புகைச்ச வந்துக்கிட்டு இருக்குது.
திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் காமராசர் பிறந்த நாள், தமிழ்நாடு நாள் மற்றும் சந்திரனில் விண்வெளி வீரர் முதன் முதலாக காலடி வைத்த நாள் ஆகியவற்றை சிறப்பித்து முப்பெரும் விழா கொண்டாடப்பட்டது. பேராசிரியர்கள், கவிஞர்கள், எழுத்தாளர்கள் என பல்வேறு தரப்பினரும் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களை வழங்கினர். வேலூரில் மண் காப்போம் இயக்கம் சார்பில் பாரம்பரிய நெல் விதைகள் மற்றும் இயற்கை விவசாயம் குறித்த கருத்தரங்கு நடைபெற்றது. இதில் தமிழகம் முழுவதும் இருந்து இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டனர். அவர்கள் அனைவருக்கும் பாரம்பரிய நெல் விதைகள் இலவசமாக வழங்கப்பட்டன. பாரம்பரிய அரிசி வகைகள், திணை வகைகள், நாட்டு காய்கறிகள் போன்றவை நிகழ்ச்சியில் காட்சிப்படுத்தப்பட்டன.
பாரம்பரிய நெல் ரகங்கள் உற்பத்தி பற்றியும் அதனை மதிப்பு கூட்டி விற்பனை பற்றியும் நிறைய தகவல்களை வந்து சொன்னாங்க. பாரம்பரிய நெல் ரகங்களை உற்பத்தி செய்யணும் அப்படிங்கிற ஆர்வமுள்ள விவசாயிகளுக்கு வந்து இந்த நிகழ்ச்சி ரொம்ப பயனுள்ளதாக அமைஞ்சிச்சு.
திருவண்ணாமலையை சேர்ந்த புருஷோத்தமன் என்பவர் விழா காலங்கள் மற்றும் விடுமுறை நாட்களில் மாமல்லபுரம் கடற்கரை, மெரினா கடற்கரை பகுதிகளில் விதவிதமான மணல் சிற்பங்களை உருவாக்கி அசத்தி வருகிறார். ஒரு ஐஸ் குச்சியில் முழு சிவலிங்கத்தையும் கண்முன்னே கொண்டு வரும் வகையில் மணல் சிற்பத்தை இவர் உருவாக்கியுள்ளார். வேலைவாய்ப்பு இல்லாமல் அலைந்து திரிந்த தனக்கு சோறு போடும் கடவுளாக கடற்கரை மணல் காட்சியளிப்பதாக புருஷோத்தமன் நெகிழ்ச்சியுடன் கூறியுள்ளார்.